Stranger Things Tales from ’85 trailer வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா செகண்ட் சீசனுக்கும் தேர்ட் சீசனுக்கும் மிடில் வந்து ப்ளேஸ் ஆகுன மாதிரி தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக் அண்ட் வைப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹாக்கின்ஸில் வந்து நம்ம இது வரைக்கும் ஸ்னோஃபாலாக பார்த்ததில்ல. ஆனால் இதில் ஃபுல்லாகவே ஸ்னோவாக இருக்குது. இது வந்து டிசம்பர் டைமுன்ற மாதிரி சம்திங் வருது. ஆனால் உள்ளே காமிச்சிருக்க ஒரு சில அந்த டெமோ டாக்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாலோவின் ஸ்டைலில் காமிச்சிருக்காங்க. இது என்ன சம்மந்தம் இல்லாமல் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண மாதிரி வச்சுருக்கு. அதாவது இல்லாத ஒரு விஷயத்த புதுசாக கொண்டு வராங்க, வேறு மாதிரி கொண்டு வராங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இது வந்து கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எப்படி ப்ராப்பரான அந்த டைம் லைன் கூட சிங்க் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இதை பற்றி எங்கேயுமே பேசின மாதிரி காமிச்சதில்லை மெயின் சீரீஸில். இதில் வந்து புதுசாக கொண்டு வராங்க. இது வந்து சப்போஸ் அனதர் யூனிவர்ஸ் அந்த மாதிரி சொல்ல போகிறாங்களா என்ன கதைன்னு தெரியல. அதே மாதிரி ரைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கூட ரெட் கலர் இல்லாமல் க்ரீன் கலரில் இருக்குது. ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது, ஸ்னோவாக இருக்குது, ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. Max and Lucas love bond, அதே மாதிரி ஸ்டீவன் டஸ்டினோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட், இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் தெரியுது பார்த்த வரைக்கும். மற்றபடி ஸ்டோரி எப்படி போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.